ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது. அதோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தாங்க நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் மதிய டைமில் தான் போகிறோம். ஏன்னா காலையில் ரொம்ப க்ரௌடாக இருந்தது. அதனால் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தாங்க போகிறோம். இப்போவும் கொஞ்சம் க்ரௌடாக தாங்க இருந்தது. பட் மார்னிங் இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா 1 வீக்காகவே ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த செட் எல்லாமே இப்போ அதுக்காகவே போட்டிருந்தது. நாங்கள் உள்ளே போயிட்டுருக்க வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் ரொம்ப கூட்டமாக இருந்தது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஆஞ்சநேயர் ஃபோட்டோ கொடுத்தாங்க. ஸோ நம்மளும் வாங்கிட்டு போகலாமேன்னு அங்கே நின்றுட்டோம். நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெளியில் வர வழி, அந்த சைடு தான் உள்ளே போகணும். பட் அந்த சைடு போக முடியாதனால நாங்கள் இந்த பக்கமே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே போக முடியுதான்னு தெரியலங்க. உள்ளே போக முடிஞ்சால் சந்தோஷம். அப்படி போக முடியலனாலும் நான் வெளியிலேருந்து உங்களுக்கு சாமியை காமிக்கிறேன். இதுதாங்க ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கிற விநாயகர் சன்னதி. கோயில் கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நீங்களும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாமி பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க. ஆஞ்சநேயா அனுமந்தையா, ஆஞ்சநேயா அனுமந்தையா, ஆஞ்சநேயா அனுமந்தையா. Thank God. உள்ள கோயிலுக்குள்ளே போக முடியலங்க. பட் வெளியிலேருந்து சாமியை சூப்பராக நாங்கள் பார்த்தாச்சு. நீங்களும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த இயர் எல்லாருக்குமே நல்ல இயராக அமையட்டும். சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. இன்னொரு முறை எல்லோரும் நல்லா கோபுரத்தை பார்த்து வணங்கிக்கோங்க. உங்களுடைய ப்ரேயர்ஸ் எல்லாம் பழிக்கணும்னு நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க. இது ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோவில். இதுதான் வெளியில் போகிற வழி. இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிட்டனால அந்த இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த பக்கம் சுற்றி வர பாதையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. குழந்தைங்களுக்கு டாய்ஸு இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலான்னு அந்த சைடு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ நம்ம வெளியில் மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கோயிலுடைய வாசல். நான் இந்த கோயிலுடைய கோபுரத்தையும் வெளியிலேருந்து காமிக்கிறேன். இந்த கோயிலும் அன்றைக்கி கூட்டமாக தான் இருந்தது. எப்போவுமே ஆஞ்சநேயர் கோயிலில் ஃபங்க்ஷன்னா இந்த கோயில்லையும், இந்த கோயிலில் ஃபங்க்ஷன்னா ஆஞ்சநேயர் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். Because ரெண்டு கோயிலுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொப்பு ஜாமான் விற்றுட்டு இருந்தாங்க. என்னோடய சின்ன வயசு மெமரிஸ். யாருக்கெல்லாம் சொப்பு ஜாமான் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. பிரசாதம் கொடுக்குற இடத்துலையும் பெரிய க்யூவாக இருந்தது. ஸோ வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற யோசனையிலே பக்கத்தில் போனோம். பட் சாமி பிரசாதங்கிறதுனால வாங்காமல் வரக்கூடாதுன்னு போய் லைனில் நின்றுட்டோம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா அரிசி, ரிங்கு, கீ செயின்லாம் பேர் எழுதி தரப்படும்னு போட்டிருந்தது. எனக்கு ரிங்கில் பேர் எழுதி போடணும்னு ஒரு ஆசை. ஸோ நானும் ஒன்று எழுதி வாங்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா suryani சோல் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஹார்ட் போட்டு தான் நான் வாங்கினேன். ரொம்பவே அழகாக இருந்தது. இது வந்து அழியாது அப்படின்றத அவங்க சொன்னாங்க. பட் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஈவினிங் டைம்ங்க. டைம் ஒரு 8 o'clock இருக்கும். மார்னிங் வெளியிலேருந்து தானே சாமி பார்த்தோம். ஸோ உள்ள கோயிலுக்குள்ளே போய் க்யூவில் நின்று பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால இப்போ வந்துட்டோம் மறுபடியும். மார்னிங் ஆஃப்டர்நூன் இருந்ததை விடவும் இப்போ வந்துட்டு கூட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. க்யூவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிட்டு இருந்தது.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக தீர்த்தம் வந்து எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்துட்ருந்தாங்க. சாமி பக்கத்தில் வந்துட்டோங்க. எல்லோரும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. சாமி சூப்பராக பார்த்தாச்சுங்க. உங்களுக்கும் காமிச்சிட்ருக்கோம், நீங்களும் பார்த்து நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இப்போ தான் மனசு. இது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கிற விநாயகர் சன்னதி. அவ்வளோதாங்க, நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலையில் ரொம்ப கூட்டமாக இருந்த பிளேஸ் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. இதெல்லாம் டெக்கரேஷன் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க.
இனமென பிரிந்த தீர்வாகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye, take care friends.